ஒரு பெரிய காடு இருந்துச்சு. மலைக்கு கீழே உள்ள அந்த காடு ரொம்ப பசுமையா இருந்துச்சு. அந்த காட்டுல கணபதி என்கிற ஒரு யானை வாழ்ந்து வந்துச்சு. கணபதி தற்பெருமை கொண்டது. கணபதியை சுற்றியுள்ள எல்லா விலங்குகளும் அதை கண்டு பயப்படும். கணபதி காலடி சத்தம் காட்டையே நடுங்க வைக்கும். அந்த சத்தம் காற்றை கூட அசைந்து போக வைக்கும். கணபதி அடிக்கடி சத்தம் போட்டு எல்லா விலங்குகளையும் பயமுறுத்தி சந்தோஷப்பட்டு கொள்ளும். அதேபோல் ஆற்றின் கரையில் உள்ள ஒரு மண் புதரில் சோமு என்கிற எலி குடும்பத்தோடு வாழ்ந்து வந்துச்சு. சோமு ஒரு நாள் ஆற்றின் கரையில் உள்ள மரத்தின் கீழ் நண்பர்களோடு விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் ஆற்றில் உள்ள தண்ணியை குடிக்க கணபதி அந்த பக்கம் வந்துச்சு. விளையாட்டு மேலே இருந்த ஆர்வம் மிகுதியால சோமுவும் சோமுவின் நண்பர்களும் கணபதியை கவனிக்கல. அங்கு வந்த கணபதி சோமுவின் நண்பர் கூட்டத்தை பார்த்து முழக்கமிட்டுச்சு. இதை கேட்ட சோமுவின் நண்பர்கள் ஓடி ஒளிஞ்சாங்க. ஆனால் சோமு மட்டும் சத்தமும் போடாமல் பயந்தும் ஓடாமல் கணபதியின் முன் தைரியமாக நின்னுச்சு. சோமு தைரியமாக நிற்பதை பார்த்த கணபதிக்கு கோபம் வந்துச்சு. ஏய் சுண்டலி, என்ன திமிரா? இந்த காடே என்னை பார்த்து நடுங்குது, ஆனா உனக்கு என்னை பார்த்து கொஞ்சம் கூட பயமில்லை என்றது கோபமாக. சோமு உள்ளுக்குள் பயமாக இருந்தாலும் தனக்குள் இருந்த மொத்த தைரியத்தையும் வரவழைத்து கொண்டு, நீ இந்த காட்டிலே பெரிய உருவமுள்ள ஆள்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா தோற்றத்தை மட்டும் பார்க்காத, ஒரு நாள் நான் கூட உனக்கு உதவியாக இருக்கலாம் என்றது. என்னது, நீ எனக்கு உதவியா இருக்க போறியா? சின்ன பூச்சி மாதிரி இருக்க அப்படின்னு கணபதி சிரிச்சிச்சு. கணபதி சோமு எலியின் தைரியத்தை கவனிக்க தவறல. அடுத்த நாளே வேட்டைக்காரர்கள் காட்டுக்குள்ள புகுந்து பெரிய யானைகளை பிடிக்க திட்டம் போட்டாங்க. வேட்டைக்காரங்க ஆற்றங்கரையில உள்ள ஒரு மரத்துல வலைய கட்டிட்டு வேற இடத்துல வலைய கட்டுறதுக்காக போயிட்டாங்க. கணபதி யானை இதை உணரவே இல்லை. கணபதி யானை ஆற்றங்கரைக்கு தண்ணீர் குடிக்க போச்சு. கணபதி ரெண்டு மரங்களுக்கு இடையே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வலை ஒன்று கணபதி காலில் மாட்டிக்கிச்சு.
வலையை எடுக்க கணபதி முயற்சி செஞ்சுச்சு. அந்த வலை கணபதியோட உடல் முழுவதும் மாட்டிக்கிச்சு. கணபதி எவ்வளவு முயற்சித்தாலும் அசைய கூட முடியல. காடே அதிரும் அளவுக்கு சத்தம் போட்டுச்சு. எந்த விலங்கும் உதவ முன்வரல. அந்த முழக்கத்தை கேட்ட சோமு எலி ஓடி வந்துச்சு. சோமு கணபதியை பார்த்து சிரிச்சிச்சு. உன்னோட பெருமை உனக்கு உதவி செய்யுமா அப்படின்னு கணபதியை பார்த்து சோமு கேட்டுச்சு. உயிர் பயத்தில் இருந்த கணபதி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, என்னோட தவற நான் உணர்றேன், எப்படியாவது என்னைய காப்பாத்துன்னு கெஞ்சிச்சு. தாமதமின்றி எலி தன்னோட கூரிய பல்லால வளைய கடிச்சு கொதறிச்சு. கணபதியும் வெளியே வந்துச்சு. சோமுவும் கணபதியும் சேர்ந்து தப்பிச்சு நடு காட்டுக்குள்ள போனாங்க. கணபதி சோமு கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அதுவும் மட்டும் இல்லாம நன்றி சொல்லுச்சு. முதல் கணபதியும் சோமுவும் நல்ல நண்பர்கள் ஆனாங்க. கணபதி எல்லா விலங்குகளையும் மதிச்சு அவங்களோட நட்பு பாராட்டுச்சு. கணபதி காட்டுல தேவையில்லாத சத்தம் போடாம அமைதியா இருந்துச்சு. அந்த காட்டுல பெரிய யானைகள்ல இருந்து சிறிய பூச்சிகள் வர எல்லோரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வச்சு யாரையும் மதிப்பிடக்கூடாது என்பதற்கு சோமு கணபதியின் நட்பு உதாரணமா இருந்துச்சு.